أنت جاد عظيم لسيد خليل نظمها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 34ஆம் தலைமுறை பேரர் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் வுஜூத் ஜமாலியா அஸ் சையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் முதலாம் ஆண்டு கந்தூரி கொடியேற்று விழா இன்ஷா அல்லாஹ் டிசம்பர் 11 புதன்கிழமை மாலை 6:30 மணிக்கு. இடம் சங்கைமிகு கலீல் அவ்ன் மௌலானா தர்கா ஷரீஃப், மதரசத்துல் ஹசனைன் ஃபி ஜாமியா யாசீன் அரபு கல்லூரி வளாகம், ஜே.ஜே இன்ஜினியரிங் காலேஜ் அருகில், மணப்பாறை ரோடு, திருச்சி 9.